இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் நியூஸாக வந்து பார்த்தீங்கன்னா தற்போது ஒன்று போயிட்டு இருக்குது. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா தற்காலிக ஆசிரியர் பணி வந்து பார்த்தீங்கன்னா தற்போது வந்திருக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம் வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டு இருக்காங்க. எந்தெந்த ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா காலியிடம் இருக்குதோ அதை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியிடுறாங்க. அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாவட்டத்துக்கு வந்திருக்குது. இந்த மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் படிச்சிருந்தா போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வயது பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி நாம்ஸ் படி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு 2 டேஸ் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. 2 டேஸ் 3 டேஸ் மட்டும்தான் இருக்குது. நோட்டிஃபிகேஷனே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வெளியே இருக்குது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா முடிய போகுது. அதனால் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எண்டு வரைக்கும் பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விண்ணப்பிக்கணும் எல்லாம் தெரிஞ்சு உடனே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிருங்க. விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டிலேருந்தே விண்ணப்பிக்கிறதுக்கான ஆப்ஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படிலாம் விண்ணப்பிக்கணும் எல்லா டீட்டெயில்ஸுமே நான் சொல்லியிருப்பேன். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே கிடைக்கும், எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் A to Z சொல்லியிருப்பேன். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செஞ்சு எங்கே கொடுக்கணும், எந்த அட்ரஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணுமா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லையோ என்னங்கிறது A to Z இருக்கிறது பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக எண்டு வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வினோ ஜாப்ஸ்ன்னு ஒரு சேனல் இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி பல தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பல ஜாப்ஸு, ஆசிரியர் வேலைவாய்ப்பு, இல்லம் தேடி கல்வி, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா அதிலே வீடியோ வந்துட்டு இருக்குது. அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்து பயனடைங்க. லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வாங்க நாம வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் எல்லாமே நம்ம பார்க்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் தேவைப்படுறாங்க டவுன்லோட் பண்ணிங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, தற்காலிக ஆசிரியர் பணி விண்ணப்பதாரர் விவரம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. விண்ணப்பதாரரின் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஆங்கிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சொல்லி கேட்டிருக்காங்க. உங்களுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழில் எழுதிங்க, ஆங்கிலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத எழுதுருங்க. அடுத்து உங்களுடைய அப்பா நேமோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் நேமோ வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அது என்ன ஆகுது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுறீங்க. பிறந்த தேதி கேட்குறாங்க. இது உங்களுடைய மார்க் ஷீட்டில் என்ன இருக்குதோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்து எழுதிங்க. தொடர்பு எண் உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னா பின்கோடோட வந்து பார்த்தீங்கன்னா எழுதணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றியம், நீங்கள் எந்த ஒன்றியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வசிக்கிறீங்கன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அடுத்து 10th mark sheet number வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. நீங்கள் 10th படிச்சிருப்பீங்க, அதோடைய மார்க் ஷீட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் ஷீட் எடுத்து பாருங்கள், அதில் மேலே டாப்பில் இருக்கும், அதை எழுதுருங்க. அதே மாதிரி நீங்கள் 10th எப்போ பாஸ் பண்ணீங்க, எப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதம் வருடம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க, அது மார்க் ஷீட்லேயே இருக்க எழுதுருங்க. இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா 12th மதிப்பெண் சான்றிதழ் என்ன வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க, அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பாஸ் பண்ணீங்க எந்த வருடம்னு சொல்லி கேட்குறாங்க, அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கலாம். அதே மாதிரி உயர்கல்வி தகுதி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க பாருங்கள்.
மூணு கொடுத்துருக்காங்க. டிடிஇடி, அதே மாதிரி பிஏ, பிஎஸ்சி, பிஎட்டு கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சப்ஜெக்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா அதை சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து எம்ஏ, எம்எஸ்சி, பிஎட், அதில் என்ன சப்ஜெக்ட்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷோ பண்ணுறேன். அதில் என்ன குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பூர்த்தி செஞ்சுக்கிங்க. நீங்கள் அதில் என்ன படிச்சுக்கிறீங்களோ அதை வந்து பார்த்தீங்கன்னா எழுதிடலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பட்டயம் அல்லது பட்டய சான்றிதழ் என்ன வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டம் பெற்றிருப்பீங்க, பட்டதாரி ஆசிரியர்னு சொல்லமுல்ல பட்டம் பெற்றிருப்பீங்க. அதோட மார்க் ஷீட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓவரால் மார்க் ஷீட் என்ன கொடுத்தாவே போதுமானது. ஒவ்வொரு செமஸ்டருக்கும் மார்க் ஷீட் நம்பர் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்படி எழுதுறேன்னு உங்களுக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டில் கேட்பீங்க. உங்களுடைய ஓவரால் மார்க் ஷீட்டில் என்ன இருக்குது அது வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கலாம். அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பாஸ் பண்ணீங்க, எந்த வருடம், எந்த மாதம்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிறாங்க, எழுதுருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டெட்டு டிஆர்பி தேர்ச்சி பெற்றவரான்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் அது என்னங்கிறது கொடுங்க. ஆனால் இந்த job பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கிடையாது. நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாகுது. அதே மாதிரி டிஆர்பியில் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்களா, அதோ டிஆர்பியோ டெட்டை பாஸ் பண்ணியிருந்தீங்களா, அதோட மார்க் ஷீட் நம்பரு, எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க, அதே மாதிரி எத்தனை மதிப்பெண், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கும் பணியின் தன்மை வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. தற்காலிக இடைநிலை ஆசிரியரா, தற்காலிக பட்டதாரி ஆசிரியரா, தற்காலிக முதுநிலை ஆசிரியரான்னு கேட்குறாங்க. இதில் நாம் வந்து பார்த்தீங்கன்னா தற்காலிக பட்டதாரி ஆசிரியர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டிருக்காங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். தற்காலிக ஆசிரியர் பணிக்கு வரும் பள்ளியின் பெயர் மற்றும் ஊர்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இது நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் எழுதிக்கலாம். ஒன்றியம், மாவட்டம் என்னங்கிறது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதிக்கலாம். மேற்கண்ட விவரங்கள் அனைத்தும் உண்மை என உறுதியளிக்கிறேன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சைன் பண்ணிடுங்க. லெஃப்ட் சைடில் இடம் நாள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டுங்க. இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது. அடுத்து நாம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம் வாங்க. நோட்டிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் ஆட்சித்தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை செய்தி 5/8/2025, அதாவது இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிப்பே வெளியிட்டிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷனே வந்து பார்த்தீங்கன்னா எந்த சேனல் எதுலேயுமே வந்துருக்காது. நாம தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறோம். மயிலாடுதுறை மாவட்டம் மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையின் கீழ் வந்து பார்த்தீங்கன்னா இயங்கிட்டு இருக்கும் கொண்டல் அரசு ஆதி திராவிடர் நல மேல்நிலைப் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மில் என்ன எழுதணும்னா அந்த இடத்துல கொண்டல் அரசு ஆதி திராவிடர் நல மேல்நிலைப்பள்ளி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எழுதிங்க. மாவட்டம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறைன்னு எழுதிங்க. அதே மாதிரி ஒன்றிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்து எழுதிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காலியாக உள்ள பட்டதாரி ஆசிரியர் எது கேட்டிருக்காங்கன்னா தமிழ் பாடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணியிடத்திற்கு ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்குது. இந்த ஒரு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளி மேலாண்மை குழு மூலம் தற்காலிக தொகுப்பு ஊதியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் நியமிக்கப்பட உள்ளதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
இந்த job வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி, அது தமிழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பட்டதாரி ஆசிரியர் வந்து தான் கேட்டிருக்காங்க. பள்ளி மேலாண்மை குழு, அதாவது SMC மூலம் வந்து பார்த்தீங்கன்னா பணி நிரப்புறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. தற்காலிக தொகுப்பு ஊதியத்தில் பணி நியமனம் செய்வதற்கு விண்ணப்பங்கள் 7/8/2025 வரை வரவேற்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்லா நோட் பண்ணிங்க. மேலே வந்து பாருங்கள், 5/8/2025 தான் அப்ளிகேஷன் ஸ்டார்ட்டு. க்ளோசிங் டேட் பார்த்தீங்கன்னா 7/8/2025 க்ளோஸ் ஆயிருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5, 6, 7, 3 3 நாள் தான் கொடுத்துக்கிறாங்க. அதுக்குள்ளே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் எழுத்து மூலமான விண்ணப்பங்களை நேரடியாகவோ இல்லை அஞ்சல் மூலமாகவோ உரிய கல்வி தகுதி சான்றிதழுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை எடுத்து நீங்கள் பூர்த்தி செஞ்சு நீங்கள் நேரடியாக பக்கத்துலேயே இருந்தீங்களா நேரடியாக கொடுத்துருங்க. இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் அதிகம்னா நீங்கள் போஸ்ட் மூலிமா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு நாள் முடிஞ்சிருச்சு, நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிங்களா தான் நாளான்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போய் சேரும். நாளைக்கு விட்டுட்டிங்களா வந்து பார்த்தீங்கன்னா இந்த job வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிராகரிக்கப்படணும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 100% இது தெரிஞ்சுக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய அட்ரஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகம், இரண்டாவது தளம், இயங்கி வரும் மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகத்தில் 7/8/2025 மாலை 5 மணிக்குள்ளே விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அட்ரஸ் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எழுதுறீங்கன்னா மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம், செகண்ட் ஃப்ளோரு, மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலகம், மயிலாடுதுறை அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எழுதுருங்க. 7/8/2025 மாலை 5 மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க நேரடியாக கொடுக்குறது தான் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டுன்னு நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. job வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சிங்களா கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நோட்டிஃபிகேஷன் வந்தது பல பேர்த்துக்கு தெரியாது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு விண்ணப்பிச்சாலும் ரொம்ப கம்மியாக தான் இருப்பாங்க. இன்டர்வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க job வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. நம்மளுடைய சப்ஸ்கிரிப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு இருக்காங்க. ஏதாவது வந்துச்சுன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறோம். நம்ம சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட Trending job channel அது வினோ ஜாப்ஸ் எல்லாம் வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து என்ன வந்து பார்த்தீங்கன்னா மோட்டிவேட் பண்ணி வீடியோ போடுறதுக்கு பயனுள்ளதாக அமையும். Thanks for வாட்சிங்.